இது வந்துட்டு ஒரிஜினல் முத்து, பியூர் முத்து. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஒரிஜினல் முத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா வந்துட்டு ஒரு மிரல்ல நம்ம தேய்ச்சி பார்க்கலாம், தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் முத்தை காட்டிட்டு இது தேய்க்காம விட்டாருன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கரையும். ஒரிஜினல் முத்துங்கிறது இப்படி கரையும்.
பென்சில் எழுதுற குச்சியை வச்சு எழுதுற மாதிரி.
ஆமா, இப்படி ஆமா, இந்த மாதிரி வரும். ரெண்டா ஓகே, இந்த பாருங்க, உடைச்சு ரெண்டா போயிருச்சு. இல்லை வர வரேன், இன்னும் உங்களுக்கு தனியாக எடுத்துறேன். இந்த மாதிரி உடைச்சு பார்த்தாலும் இந்த மாதிரி நம்மளுக்கு லேயர் லேயரா தான் இருக்கும். வெங்காயத்தோல் எப்படி அடுக்கடுக்கா இருக்குமோ அது மாதிரி அடுக்கடுக்கா லேயர் லேயரா வரும். ஏன்னா இது நம்ம ரெண்டா மூணா உடைச்சாச்சு, அதனால வந்துட்டு உங்களுக்கு லேயர் அந்த அளவுக்கு தெரியல. அதுல உன்னிப்பா பாருங்க தெரியும் ஒரு சைட்ல அந்த மாதிரி லேயர் லேயரா லேயர் லேயரா இருக்கும். ரெண்டாவது நீங்க இதை கடிச்சு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்த்து மிண்டு திண்டு பார்த்து வாங்கிட்டு போகலாம். இது டூப்ளிகேட். இது நம்ம என்னதான் போட்டு உரசினாலும் சரி, இந்த மாலையை தான் 200 ரூபா 300 ரூபா.